அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். இன்றைக்கு காலமாக எங்களை விட்ட என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நல்ல சூப்பரான ஒரு தேங்காய் ரொட்டியும் கட்டை சம்பலும் அதுதான் இன்றைக்கு செய்ய போகிறோம். அதை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஏன்னு சொன்னால், கொழும்புல நான் ஹாலிடே டைமில் போயிருக்கல சாப்பிட்டுருக்கேன் ஒரு கடையில். நல்ல சூப்பரான ஒரு தேங்காய் roddi, tagkaipoo போட்ட ரொட்டியும் கட்டை சம்பல். கட்டை சம்பல்னு சொன்னால் தேங்காய் பொண்ணும் போடாமல் வெங்காயமும் புளியும் தனியாக செத்தல் மிளகாயும் போட்டு அரைச்ச சம்பல் நல்லா சூப்பராக இருக்கும். அது அதுதான் இன்றைக்கு எங்கட விட்ட சாப்பாடு. அதை விட உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். பிடிச்சா நீங்கள் அதை செய்து பாருங்க, நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள. இந்த ரெண்டு சுண்டு கோதம்பை மாவுக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். உப்பு நான் ஒரு டீஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ நீங்கள் போட்டுக்கணுங்க. ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் உங்களுக்கு உங்கள்கிட்ட தேங்காய் எண்ணெய் இல்லையண்டா சன்ஃப்ளவர் ஆயிலோ வெஜிடபிள் ஆயிலோ என்னென்றாலும் விடலாம். நான் தேங்காய் எண்ணெய் விடுறேன். ஒரு டீஸ்பூன், ஒரு ஒன்றரை டீஸ்பூன். அப்போ இப்போ நான் இதுக்குள்ளே தேங்காய் எண்ணெயும் உப்பும் ரெண்டு சுண்டு மாவும் எடுத்துக்கிறேன். இதில் சுடு தண்ணி கொதிக்க வச்சிருக்கிறேன். கொதிச்சு நல்லா ஆறிட்டுது. ஆ நல்லா ஆற இல்லை, இது கொதிக்க வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஆற விட்டுருப்பேன். அந்த தண்ணி விட்டு தான் இப்போ இதுக்குள்ளே குழைக்க போகிறேன். இப்போ இந்த உப்பு தேங்காய் எண்ணெய் மா இவ்வளவும் நாங்கள் நல்லா கிளறிட்டு இதுக்குள்ளே நான் ஒரு அரை பாதி தேங்காய் சொட்டா உடைச்சி போட்டு மிக்சியில் போட்டு அடித்து வச்சுக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் இதை திருவலாம், தேங்காய் திருவலையில் திருவி கொள்ளலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். கையாலையும் மிக்ஸ் பண்ணலாம். நான் இந்த தடியால் மிக்ஸ் பண்ணுறேன். இது புட்டு குழைக்கிறதுக்கண்டே நான் இந்த தடி வச்சிருக்கிறேன். அப்போ இதால் நான் மிக்ஸ் பண்ணுறேன். இன்றைக்கு தான் எங்களை விட்ட எல்லாரும் வேலை. இன்றைக்கு சாட்டர்டே சண்டேன்றபடியாக வீட்டை நிற்கணும். அதால் இன்றைக்கு காலையில் நான் ஒரு roddi சுட போகிறேன். ரைட், ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைச்சா களி ஆகாது. அதால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைப்போம். தண்ணி கூடிட்டுதுன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்க, கொஞ்சம் மாவை இதில் இருந்து எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு கடைசியாக போட்டு குழைக்கலாம். பாருங்க மக்களை, இப்படி குழைச்சி எடுக்கணும். இதை இப்படியே நாங்கள் வச்சுட்டு ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி இதை வைப்போம். இதில் இதில் செத்தல் மிளகா வந்து ஒரு ரெண்டு மூன்று நாலு எட்டு எட்டு செத்தல் மிளகாயை சுடுதண்ணியில் ஊற போட்டேன் நான். அப்போ தான் அரைக்கிறது ஈஸியாக இருக்கும். போட்டாச்சு. அதே மாதிரி புளி, அந்த விதை இல்லாத புளி, இது அஞ்சு கிராம் புளி அதுக்கும் போடுறேன். சுடுதண்ணியில் ஊற விட்டேன் நான், அதையும் இதுக்குள்ளே போடுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு பாருங்க மக்களே, உங்களுக்கு தேவையான அளவு உப்பை போடுங்க. இதை இப்படியே அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ செத்தல் மிளகாயும் இப்படி அ அரைப்பட்டிருக்கு. என்னென்னா நறுவல் துருவல் அடிபட்டிருக்கு. என்னென்னா இதுக்கு தண்ணி விட இல்லை. தண்ணி விட்டால் தான் அந்த மிளகாயின் விதி எல்லாம் அடிபடும். எல்லாரும் உரைப்பு கணக்க சாப்பிட மாட்டினோம். அப்போ உரைப்பு இல்லாத மிளகாய் தூள், தனி தனி மிளகாய் தூள், பெப்பரிக்காய் பவுடர். இது இதில் ஒரு டீஸ்பூன், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போடுறேன். சின்ன வெங்காயம் உரித்து வச்சுக்கிறேன். இந்த சின்ன வெங்காயத்தை போடுவோம். நிறைய சின்ன வெங்காயம் போடணும். போட்டாச்சா? போட்டாச்சு. இப்போ இந்த சின்ன வெங்காயம், பெப்பரிக்காய் தூள், இந்த கட்டை மிளகாய், ஊற வச்ச மிளகாய் இவ்வளோத்தையும் நல்லா பட்டா அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சுற்று சுற்றிட்டேன். சுற்றினா எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. வெங்காயம், செத்தல் மிளகாயும் புளியும் சுடுதண்ணியில் ஊற வச்சு நாங்கள் அந்த தண்ணியில் கொஞ்சம் இதுக்க விடுவோம். உங்களுக்கு எவ்வளவு தண்ணியாக தேவையோ அதுக்கேற்ற மாதிரி விடுங்க. ஆக தண்ணியாக அரைக்கக்கூடாது. இப்போ பார்த்தால் இப்போ எப்படி வந்திருக்கு சம்பல்ன்ட்டு பாருங்க. கட்டை சம்பல் ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் அதே மாதிரி இந்த தேங்காய் புரோட்டியையும் சுட போகிறோம். நாங்கள் இந்த பலகைக்கு எண்ணெய் பூசியாச்சு. இப்படி அமர்த்தவும். அமர்த்திட்டு இந்த கட்டையால் தொக்கையாக இருக்கணும், ஆகலும் மெல்லமாக தப்பா. இந்த பேணியால் நாங்கள் வட்டம் வட்டமாக வெட்டி எடுப்போம். பாருங்கோ, இப்படி வருது. இதே மாதிரி எல்லா மாவையும் நான் செய்தெடுக்க போகிறேன். இப்போ நான் இதில் ஒரு பத்து பதினஞ்சு ரொட்டிக்கு மேலே தட் செய்து வச்சிருக்கிறேன். இதை நான் அடுப்பில் போட்டு சுட்டெடுக்க போகிறேன். இதில் இந்த தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் போட போகிறோம். கொழும்பு ஸ்டைல் roddi ஒன்று சுட்டுட்டோம். இப்போ இதை நான் பிளேட்டில் எடுக்க போகிறேன். எடுத்துட்டு மிச்ச ரொட்டிகளையும் நான் இதே மாதிரி சுட்டெடுக்க போகிறேன். சூப்பரான ஒரு roddi ஒன்று ரெடி ஆகிட்டுது. சி கொழும்பு ரொட்டின்னு சொல்லுவோம். அதுக்கு கட்டை சம்பல் ரெண்டும் செய்திருக்கு. இப்போ இதை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மக்களே, இப்போ சூப்பரான roddi ரெடி ஆயிட்டுது. சிங்கள மக்களின் ரொட்டியும் கட்டச்சம்பலும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸ்ரீலங்கா போகும்போது போ வா நாங்கள் பஸ்ஸில் போயக்குள்ள இடையில கடையில் நிப்பாட்டி இப்படி roddi வாங்கி சாப்பிட்றோன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது நான் இங்கேயும் வந்து செய்து சாப்பிட்றேன். நான் அதை உங்களோட இன்றைக்கு பகிர்ந்துருக்கிறேன். இது எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன்.
உண்மையிலுமே சூப்பரா இருக்கு. நீங்களும் இப்படி செய்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோல சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம், பாய். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோல சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம், பாய்.